ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இன்றைக்கி கவலை மீன் தான் எடுத்திருக்கோம். இந்த க்ளீன் பண்ண முடிய தலையை எடுத்துட்டாங்க அட்வான்ஸ் ஷர்ட்லேயே. இந்த கவலை மீன் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். இது மோர் தென் 2 கேஜிக்கு மேலே இருக்குது. இந்த மீன் வந்து இப்போ வறுக்க போகிறோம். அதுக்கு தேவையான மசாலா காரம் மிளகாத்தூள் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு கால் கரண்டி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன குழம்பு கரண்டியில் கால் கரண்டி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 கரண்டி. 4 கரண்டி அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். உப்பு தேவைக்கு எடுத்திருக்கேன். கரம் மசாலா அரை கரண்டி எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து எண்ணெய் ஊற்றியும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து தண்ணி தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மீனோட ஊற வச்ச மீனோட அதெல்லாமே மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி கீத்து போட்டு வச்சுருக்க மீனில் ஒவ்வொன்றுத்துலேயும், ஏன்னா மசாலா நல்லா சோறுறதுக்காக. இப்போ எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் ஃபைனலி வந்து நம்ம லெமன் வந்து ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சி விட்டுடலாம். நல்ல ஒரு எம்மியான ஒரு டேஸ்ட்டு கிடைக்குன்றதுனால நம்ம அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்போ தான் நான் மீன் வந்து ஃப்ரை பண்ணும்போது சூப்பரான எம்மியான ஒரு ஃபிஷ் ஃப்ரை நமக்கு கிடைக்கும். இப்போ அம்மா தான் எல்லாமே ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் பண்ணுறாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஊற வச்சு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா மீனும் மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பராக ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த மீன் வந்து எடுத்தாச்சு. இப்போ பொரிக்கிறதுக்காக அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக நீங்கள் மீனை போட்டுட்டு பொரித்து எடுத்துடலாம். இந்த மீன் சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக வறுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சிலர்த்தவங்களுக்கு வந்து மொறு மொறுன்னு வேண்டாம், எனக்கு வந்து கொஞ்சம் ஹாஃப் பாயிலே மீன் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு வேணால் மிதமான ஒரு கிறிஸ்பி டைப்பில் வந்து எடுத்துக்கலாம் நீங்கள். இது வந்து நீங்கள் ரசம் சாதத்துக்கோ இல்லை சாதத்துக்கோ வேறு ஏதாவது ஒரு சைடிஷ்ஷாகவும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான ஒரு மீன் கவலை மீன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து மீன் போட்டதுக்கப்புறம் அப்படியே சுற்றி விடுங்க, இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சிரும். சின்ன சின்ன மீனாக இருக்கிறதுனால நீங்கள் பார்த்து எடுக்கணும். இந்த மாதிரி அப்படியே சுற்றி விட்டுக்கோங்க. மீன் வந்து ஒன்றோட ஒன்றோட ஒட்டாது உங்களுக்கு. நல்லா செவந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கிறிஸ்பியாக வேணும் அப்படின்ட்டு நல்லா மொறுமொறுன்னு வேணுன்றதுக்காக நான் வந்து ஃபைனலி மொறுமொறுன்னு வந்ததுக்கப்புறம் தான் நான் எடுக்க போகிறேன். இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கணும். அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா மீன் நல்லா குக் ஆகிருக்குன்னு அர்த்தம்.
இந்த மாதிரி நம்ம எல்லா மீனையும் ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துடலாம். வீட்டில் மெம்பர்ஸ் வந்து 6 மெம்பர்ஸ்க்கு மேலே இருக்கிறதுனால நம்ம நிறைய மீன் வாங்கி இந்த மாதிரி குக் பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் மீன் வாங்கி இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இந்த டேஸ்ட் எப்படி இருக்குது, இந்த மசாலா உங்களுக்கு சூட்டபுளாக இருந்ததான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் அந்த ரெசிப்பியும் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக குக் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிடலாம். கொத்தமல்லி தழை இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு சர்வ் பண்ணலாம். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ரசத்துக்கெல்லாம் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. பாய், see you.